வாசிங்க யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம். பவுல் சொன்னார், இயேசுவின் ரத்தத்தால சமாதானம். ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னார், இயேசு வந்ததே என்னுடைய தண்டனை ஏற்றுக்கொண்டு நம்ம சமாதானத்தை கொடுப்பதற்காக. இயேசு சொல்லுகிறார், யோவான் 14ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை வாசிங்க பாபம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் கொடுக்கிற சமாதானம் உலகம் கொடுக்கிற பிரகாரமா இருக்காது. நம்புறவங்க கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. இயேசு என்ன சொல்லிமா சொல்றாரு, கவனிங்க. என்னுடைய ரத்தம், நான் சிந்த போகிற என்னுடைய ரத்தம் கொடுக்கிற சமாதானம் வேற, இந்த உலகத்தில் இருக்கிற சமாதானம் வேற. அப்ப ரெண்டு சமாதானம் இருக்கு. ஒன்னு உலகம் கொடுக்கிற சமாதானம், இன்னொன்று இயேசுவின் ரத்தம் கொடுக்கிற சமாதானம். உலகம் கொடுக்கிற சமாதானம் வேணுங்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. பரவாயில்ல, நாலஞ்சு ஜனம் தான் தூங்கி இருக்கு, அதனால கை மத்த எல்லாம் கை அலர்ட்டா தான் இருக்கீங்க. இயேசு கொடுக்கிற சமாதானம் வேணுங்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆமா, உலகம் கொடுக்கிற சமாதானம் ஏன் வேண்டாம் தெரியுமா? அது நிரந்தரமானது கிடையாது. இங்கிலீஷ்ல சொன்னா அது டெம்பரவரி, not permanent. ஆனா இயேசு கொடுக்கிற சமாதானம் நித்தியமானது, நிரந்தரமானது. ஹல்லேலூயா. ஆமா, நான் கொஞ்சம் அசைய வைப்பேன், ஏன்னா அப்படியே இருந்துட்டு பேரப்படாது பத்தியலா. அதனால பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, உலக சமாதானம் நிரந்தரம் கிடையாது சொல்லுங்க. ஆனா அவர் கொடுக்கிற சமாதானம் பெர்மனன்ட். அல்லேலூயா. இப்ப சொல்லுங்க, இயேசு கொடுக்கிற சமாதானம் வேணுமா இல்லையா? ஒரு 3 உதாரணம் சொல்றேன். இப்ப நம்ம வீட்டுல ஒரு சின்ன பிரச்சனை நடந்திருக்கும், வீட்டுக்குள்ளேயே இருந்து துக்கமா இருப்பாங்க. அப்போ ஒருத்தர் வந்து சொல்லுவாரு, வீட்டுக்குள்ளேயே இருந்தா அந்த நினைப்பு தான் வரும், உங்க அப்பா நினைப்பு தான் வரும், அதனால பேசாம கொஞ்சம் டூர் போயிட்டு வாங்க, கொஞ்சம் கவலை என்ன செஞ்சிடும் மாறிடணும். நம்மளும் கன்னியாகுமரிக்கு ஒரு காரை பிடிச்சி, ஏன்னா வீட்டுல இருந்து இருந்து லூசு பிடிச்சிடக்கூடாதுன்னு போவோம். அந்த கன்னியாகுமரி போயிட்டு அப்படியே திருப்பரப்பு போயிட்டு வர்ற வரைக்கும் நல்லா தான் இருக்கும். திருப்பி எங்க தான் வரப்போற? வந்த உடனே மறுபடி உங்க அப்பா சுத்தின ஞாபகம் தான் வரும், உங்க அப்பா பேசின பழைய குருடி. அப்ப இந்த உலக கன்னியாகுமரி கொடுக்கிற சமாதானம் நிரந்தரம். அப்படியே பக்கத்துல தோல்ல தட்டி சொல்லுங்க, இந்த டூருக்கெல்லாம் போயிட்டு வந்தாலும் நீ எதிர்பார்க்க சமாதானம் வராது, அது இயேசுவின் ரத்தத்துல தான் வரும். கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. இந்த உலகத்துல நம்ம எதிர்பார்க்கிற சமாதானத்தை இந்த உலகம் கொடுக்காது. ஆமென். சில பேர்ட்ட கேளுங்க, எதுக்கு வடிவேல் காமெடி பார்க்க? கொஞ்சமாவது சிரிக்கணும்னு தான் பார்க்க. பிறகு காமெடி முடிஞ்ச பிறகு கரண்ட் போயிட்டுனா, டிவி வெடிச்சிட்டுனா கூட நாலு பிரச்சனை தேடி வரும். சில லூசுக சொல்லும், எதுக்கு டிவி பார்க்க? கொஞ்சமாவது. அது விளங்காத நிம்மதி. பார்க்கும்போது பல்லளிக்க தோணும், பார்த்ததுக்கு அப்புறம் மறுபடியும் பிரச்சனை 4 மடங்காயிரும். நம்மன்றிருக்கிய. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இருதயத்தில் கை வச்சுல்லுங்க. இந்த டிவியில வர சிரிப்பு, கிரிக்கெட்டு இதெல்லாம் நிரந்தர சமாதானத்தை தராது.
அந்த நேரம் நல்லா இருக்கும், ஒரு கிளுகிளுப்பா சக, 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 நல்லா இருக்கும். பிறகு மறுபடியும் மூஞ்சி கறி சுட்டி தூறு மாதிரி ஆயிரும். ஏன்னா அது நிரந்தரம் அல்ல. அப்ப இயேசுவின் ரத்தம் கொடுக்கிற சமாதானம் தான். ஆம். குடிகாரன் போய் கேளுங்க, எதுக்கு குடிக்க? நிம்மதிக்காக குடிக்க. போதை தெளிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் டானிக்க ஊத்தணும், மறுபடி போதை தெளிஞ்ச பிறகு மறுபடியும் ஊத்தணும், மறுபடியும் ஊத்தணும். பிறகு கிட்னி போய், கல்லீரல் போய், நுரையீரல் போய், இருக்க சமாதானமும் போய், நாசமா போய், விளங்காம போய், குடும்பம் பிச்சை எடுத்து. எப்பா நீ தேடுற சமாதானம் சரக்குலையும் கிடையாது. என்ன இல்லையா சொல்ல மாட்டேங்கிய? ஆமென், ஆமென். எல்லாரும் சொல்லுங்க, நான் தேடுற சமாதானம். வாயை திறந்தா ஆசீர்வாதம், இல்லைன்னா போகும்போது இதே பிரச்சனையோட தான் போவேன். மவனை மவளை வாயை திறந்து சொல்லுங்க, சமாதானம் வேணும்ல, இயேசுவின் ரத்தம் கொடுக்கணும்ல. சொல்லுங்க, நான் தேடுற சமாதானம் டூர்லையும் இல்ல, கல்யாண வீட்டுல இல்ல, பந்தியில இல்ல, டிவியில இல்ல, சரக்குலையும் இல்ல, இயேசுவின் ரத்தத்துல தான் இருக்கு. நல்ல கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அந்த இயேசுவின் ரத்தம் தான், அந்த இயேசுவின் ரத்தம் தான் நான் தேடுகிற சமாதானத்தை தர முடியும். ஆமென். நான் சொல்றேன், இன்னைக்கு நீங்க போகும்போது சமாதானத்தோடு போக போறீங்க. ஏன்னா இயேசுவின் ரத்தம் உங்க மேல தெளிக்கப்பட போது, உங்க பிள்ளைகள் மேல, மிருக ஜீவன்கள் மேல, உங்க வயல் நிலத்துல, உங்க வீடு முழுவதும் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்பட போது, இயேசு கொடுக்க போற சமாதானத்தை கர்த்தர் நமக்கு தரப்போகிறார். அதுக்குதான் ரத்தம் சிந்தினார். அல்லேலூயா.